முதல் வடிவம் சிவலிங்கம். ஒரு பழைய காலத்தில் ஒரு அமைதியான காட்டின் நடுவே அகத்தியர் என்ற ஒரு ஞானி வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் மண்ணையும் விதையையும் மரங்களையும் உயிரையும் கவனிப்பார். ஒரு நாள் அவர் ஒரு சிறிய விதையை மண்ணில் புதைத்தார். சில நாட்கள் கழித்து அதிலிருந்து ஒரு முளை வெளிவந்தது. அந்த முளை மேல் வட்டமாக, கீழ் நேராக, அது அச்சு அசலாக சிவலிங்கம் போல இருந்தது. அகத்தியர் அதிர்ந்தார். இது சாதாரணமல்ல, உயிரின் பிறப்பே சிவவடிவத்தில் இருக்கிறது. அந்த நேரத்தில் வானிலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. அகத்தியா, எல்லா உயிர்களும் பிறக்கும்போது அதில் நான், நீ, ஆண், பெண் எதுவும் இல்லை. வெறும் உயிர் மட்டுமே உள்ளது. அதுவே சிவம். அகத்தியர் மெதுவாக கேட்டார், அப்படியென்றால் ஒவ்வொரு உயிரும் சிவனிலிருந்தே பிறக்கிறதா? குரல் சொன்னது, ஆம். விதையின் முதல் முளை போல உயிரின் முதல் வடிவமே சிவலிங்கம். அதனால்தான் சிவன் முதல் தெய்வம். அன்று முதல் அகத்தியர் ஒரு விதையை பார்த்தால் கூட கைகூப்பினார். ஏனெனில் அதற்குள் சிவன் உறங்கிக் கொண்டிருந்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சிறு நம்பிக்கை கொடுத்திருந்தா இந்த சேனல் உங்களுக்கு தான். உங்கள் கனவுகளை கைவிடாதவர்களுக்கான இடம் இது. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இந்த பயணத்தில் சேருங்க.